ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கரெக்டாக ஈவினிங் ஒரு 5 மணி போல் இருக்கும். நான் நல்லா வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு நல்லா தூங்கிட்டோம். ரொம்ப மழை, செம்ம மழை. அந்த அளவுக்கு வெயில் அடிச்சுது, அந்த அளவுக்கு நல்லா மழை பெஞ்சுது. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பாருங்க, இது இருக்குது பாருங்கள், நெல், வேற நெல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து வயலில் போகிறதுக்காண்டி போகிறோம். நான் அதுக்கப்புறம் இவங்க என்னோட ஓப்படியன்னு சொல்லுவாங்களா, அவங்க வந்து என்னோட ஓரவத்தி, பெரிய ஓரவத்தி. பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸு போட்டு கூட்டிகிட்டு போகிறோம். பாப்பாவை நாங்கள் வயலுக்கு கூட்டிகிட்டு போகிறோமே. சரி, உங்களுக்கும் அப்படியே வீடியோ எடுத்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டு நிற்கிறோம். நல்லா தூக்கம், நான் மூஞ்சி கூட கழுவவே இல்லை, அப்படியே நான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட மாமனார் மாமியார் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க சிவன்யா குட்டி, இங்கே பாரு, இங்கே பாருமா, இங்கே பாருங்க உங்கள் சிவன்யா குட்டியை பார்க்க மாட்டாங்க அவங்க. எப்படின்னா மேடம் நல்லா ரவுண்டிங் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஈவினிங் டைம் ஆனால் அப்படி ரவுண்டிங் கூட்டி போட்டால் நல்லா இருக்கிறாங்க. அப்படி இவங்க வெக்கப்படுறாங்க. நாத்தனார் அவ்வளோதான், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வெக்கப்படுறாங்க. போகலாம். அந்த இடம் மழை பெஞ்சா அவ்வளோ கிளைமேட் சூப்பராக இருக்கும் அந்த சைட்லாம். உங்களை பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னோட மாமனார், செகண்ட் பின்னாடி என் மாமியார் போகிறாங்க. எல்லாமே வயலில் ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் போகணும். இந்த இடத்துல மழை பெஞ்சா கிளைமேட் அவ்வளோ அழகாக இருக்கும். மழை பார்த்தீங்களா, மழை கீழே மாறும், சூப்பராக இருக்கும். மழை பெஞ்சாலுமே இந்த குளிர் டைம் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, உங்கள் சிவன்யா குட்டி கேமரா நான் ஆன் பண்ணாலே பார்க்க மாட்றா, அந்த பக்கம் திரும்பிக்கிறா. இது வந்து என்னோட பையன்தான், பெரியப்பா. எனக்கு பையன்தான், அக்கா பொண்ணு அப்படி சொல்லுவாங்கள்ல, அவனவே போகிறான். இவன்லாம் பாப்பா ரொம்ப பிடிக்கும், பிடிச்சி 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 கொஞ்சிக்கிட்டே இருப்பான். அவளும் பாப்பா கண்ணு கொஞ்சம் புஸ் புஸ்ன்னு இருக்குமா, அப்படி சிக்கு அவன் சொல்லுவான், சித்தி பாப்பா கண்ணு அழகா இருக்கு சித்தி, அழகா இருக்கு சித்தின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான் அவளு. அப்புறம் போகலாம் வாங்க, வயலுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம வயல், நம்ம வீடு வந்து அங்கே ஒரு மரம், ஆலமரம் தெரியுது பார்த்தீங்களா, அதான் நம்ம வீடு. இதில் ஏற்றிட்டு பார்த்தீங்கன்னா வயல் அந்த லாஸ்ட்டு ஒரு மரம் அடர்த்தியாக இருக்குது, பனை மரம் தெரியுது பார்த்தீங்களா, அதான் வயல். இங்கேருந்து எப்படி ஒரு அரை கிலோமீட்டர் போல் நடந்து போகணும் நம்ம. ஆனால் நம்ம வயல் வந்து ரோடு பக்கத்துலேயே, அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. வேறு ஒரு வயல்னா உள்ளே இருந்தால் ரொம்ப கஷ்டம் இல்லை. ஆனால் இந்த வருஷம் வயல் வேலை என்னால் பண்ண முடியாது, போய் பார்த்துட்டு மட்டும் வருவோம். சரி, வயலுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கலாம். இப்போ நாங்கள் வயலுக்கு வந்துட்டோம். இதான் நம்ம சொந்த வயல். பார்த்தீங்கன்னா தம்பி எங்கே விளாண்டுட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக நாற்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னோட மாமியார் பண்ணுறாங்க பாரு சேமாக. ஆனால் அந்த எப்படி சொல்கிறதுனா, இந்த மாதிரி பாதி பாதியாக பிரித்து பண்ணுவாங்க. ஏன்னா வேறு வேறு நெல் போடுறாங்கல்ல, அதுக்காண்டி தனித்தனியாக பிரித்து பண்ணாதான் அந்த இடமும் கொஞ்சம் அழகாக இருக்கும், நம்ம எடுக்கிறது ஈஸியாக இருக்கும், எந்த இடம் எந்த நெல் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அழகாக தனி தனி தனியாக பண்ணி வச்சுருக்காங்க.
இது பாருங்க, மாமியார் வந்து பண்ணிட்டு இருக்காங்களே. இப்போ என்னோட ஓரவத்தி இருக்காங்களா, அவங்களுமே இந்த வயலில் தான் நாற்று போட போகிறாங்க. இந்த வயலில் நாற்று போட்டு பெருசானதுக்கப்புறம் வேறு வயலில் இது பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வயலில் தண்ணி அதிகமாக இல்லையாம்மா, அதுக்காண்டி இந்த வயலில் நாங்கள் நாற்று விட்டு நாங்கள் நடுவுக்குள்ளே எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே பாருங்க, அதுலேருந்து இது வரைக்கும் நம்ம வயல் தான். இருந்தாலுமே ஃபுல்லாக தண்ணி நம்ம வயலில். இங்கே பார்த்தீங்களா நொங்கு இருக்க சாப்பிட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் பனம்பழம் தோசைலாம் பண்ணுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். பனம்பழம் இட்லி, பனம்பழம் தோசை எல்லாமே. வயல் எவ்வளோ பாருங்கள், சின்ன சின்னதாக அழகாக பாத்தி கட்டி வச்சுருக்காங்களே. இப்போ நம்ம உள்ளே இறங்க வேணாம், பாப்பாவுக்கு சளி பிடிச்சிக்கும். நான் வயலை தூரத்தில் இருந்தால் நான் வீடியோ எடுக்க போகிறேன். சரி வாங்க, அங்கே இறங்கி போய் காட்டுறேன் உங்ககிட்ட. இந்த நெல்லை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே தண்ணியில் 24 மணி நேரம் தண்ணியில் போட்டு வச்சுருப்பாங்க. நிறையா தண்ணி இல்லாமல் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் சணல் சாக்கில் போட்டு வச்சுருப்பாங்க. வச்சாங்கன்னா இந்த மாதிரி வெற நெல் கொஞ்சமாக முளைய ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் நாற்று விடுவாங்க. எப்படி வந்திருக்கு பாருங்க அந்த சைட்லாம் சின்ன சின்னதாக. நம்ம ஊர் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒன்று சொல்கிறே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், ஒடிசாவில் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எங்கள் சிவனியை குட்டி தம்பி தூக்கியிருக்கான். என்னோட மாமனார் இங்கே பாருங்க நாற்று போட ஆரம்பிச்சிட்டாரு வேற நெல். இதில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தால நெல், அந்த நெல்லுமே இருக்குது. என்னோட மாமனார் அந்த அரிசி ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ரொம்ப நைஸாக சாப்பாடுமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அதுவுமே நாங்கள் போட்டிருக்கோம். ஆனால் எங்கே போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு நான் உள்ளே போய் காட்டுறேன். சரி வாங்க. இங்கே பாருங்க மேடத்தை. இங்கே பாருமா பாப்பா, பாப்பா சிவன்யா பார்க்க மாட்டாங்க அவங்க, பார்க்க மாட்டாங்க. பாப்பா பாப்பா பிஸியாக இருக்காங்க அவங்க, பார்க்க மாட்டாங்க. இல்லை தண்ணி அந்த வயலுக்கு இது பண்ணி விட்டாங்க. நிறையா தண்ணி இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காண்டி என்னோட மாமனார் எப்படி போடுறாங்க பாருங்க. இங்கே பாருங்க போட்டிருக்காங்களே. நீங்கள் பாருங்க என்னோட மாமியார் எப்படி சரிசமமாக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. சரிசமமாக பண்ணிட்டு தான் நெல் போடுவாங்க. இது வந்து 12 மணிக்கு போட்ட நெல். உங்களுக்கு சரியாக கிட்ட போய் காட்டுறேன். 12 மணிக்கு போட்ட நெல் செம்ம மழை வந்துருச்சுன்னு அப்படியே எல்லாம் வந்துட்டாங்க வீட்டுக்கு. அப்புறம் இந்த மாதிரி பண்ணி போடுவாங்க. என் மாமியார் என்னை கேட்டாங்க, இங்கே ஏன் போகிற அப்படின்னு சொன்னாங்க. தண்ணியில் அதிகமாக நிற்காத, பாப்பாவுக்கு சளி பிடிச்சிருக்கும் போ அப்படின்னாங்க. எங்கே போகிறேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் நண்டு இருக்கான்னு பார்க்க போகிறேன்னா சிரிக்கிறாங்க. நண்டு இப்போ இல்லை, இன்னும் நிறைய மழை பெஞ்சா தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இது காமிக்க தான் வந்தேன். இவ்வளோ அழகாக லைன் லைனாக பண்ணியிருக்காங்க பாருங்க. பார்க்க க்யூட்டாக அழகாக பசுமையாக இருக்குல்ல.
லைனாக அப்படியே ஒரு மாதிரி பத்தி பத்தியா. அப்புறம் நம்ம வீட்டுக்கு போகிறோம். டைம் ஒரு 5:30 மணி போல் ஆகிடுச்சு. மாமனார் சொன்னார், ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இருக்க வேணாம், பாப்பா தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பாப்பா தூக்கிட்டு வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். வீட்டுக்கு ரொம்ப தூரம் நடந்து போகணும், கொஞ்சம் ரோட்டில் பேசிக்கிட்டே போகுது, இறக்குது போகணும். மேடம் இங்கே பாருங்க, இங்கே பாருமா, இங்கே பாருங்க. அம்மா கூட சொன்னாங்க, பாப்பாவை கொஞ்சம் வீடியோவில் கொஞ்சம் நல்லா காட்டுமா, நான் பார்க்குறேன். அம்மா கிட்ட வந்து பெரிய ஃபோன் இல்லை, தங்கச்சி ஃபோன் தான். அது நான் வீடியோவில் கொஞ்சம் நல்லா காட்டு பாப்பாவை, நான் பார்த்துக்குறோம். வீடியோ காலில் நெட்ஒர்க் கிடைக்க மாட்டேது, அதனால் சரியாக பார்க்க முடியல. வீடியோ வந்து பாப்பா கொஞ்சம் ஜூம் பண்ணி நல்லா அவளை காட்டுற மாதிரி வீடியோ எடு அப்படின்னு சொன்னாங்க. இவ அந்த டைம் பார்த்து சிரிக்கவே மாட்டான். என் மாமனார்கிட்ட பேசக்குள்ள நல்லா சிரித்து நல்லா விளாடுவாள். ஆனால் எங்கள் அம்மா வீடியோ கால் பண்ணாங்க பேசவே மாட்டா, கம்முன்னு இருப்பாள். நல்லா பேச்சு கொடுத்தா ஊ ஆன்னுவா. அவங்க பண்ணால் மட்டும் சைலண்ட்டாக இருப்பாள், எதுவுமே பேச மாட்டா, சைலண்ட்டாக இருப்பாள். அதனால் அம்மா சொன்னாங்க காலையில் ஃபோன் பண்ணி, அவளை வீடியோவில் தான் எடுக்கிறல்ல, அவளை பாப்பா கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன், பாப்பா பார்க்கணும், வரதான் மாட்டுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் பாப்பாவே காட்டிட்டு நிற்கிறேன். பாப்பாவே காட்டுறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அப்புறம் கமல் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, தமிழ்நாட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, நடந்து போகிறேன்னா கொஞ்சம் இறைக்கும். தமிழ்நாட்டுக்கு இப்போ போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். போவோம், பொறுமையாக போவோம், எப்போ போகலாம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அதனால தான் போக முடியாத ஒரு இதாகிடுச்சு தமிழ்நாட்டுக்கு. சரி, ரோட்டில் நிறைய பேர் இருக்காங்க, நான் வீட்டுக்கு போய் பேசலாம். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ தான் வந்தோம். ரொம்ப தலைவலிக்குது, மழை வர பெஞ்சிட்டா பிடிச்சிட்டாங்க. ஒரு பிளாக் டீ தான் போட போகிறோம், பால் மாடு தரதில்லை. இப்போ போய் ஒரு பிஸ்கட் டீ குடிச்சிட்டு, சாப்பாடெலாம் இருக்குது, சாம்பாருமே இருக்குது, கடல பண்ணது, அதுவே நான் மட்டும் தானே, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். அவங்க மேடத்துக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்குது. ஆனால் தூங்க மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, அப்படி தான் பண்ணுவாங்க. சரி போகலாம், டீ போடலாம். பாப்பா கொஞ்சம் வாமிட் பண்ண ஆரம்பிச்சான்னு நினைக்கிறேன், அவளுக்கு க்ளீன் பண்ணி விடணும்.
ஒரு வழியாக பிளாக் டீ போட்டு முடிச்சாச்சு. டீ தான் இப்போ ஒரு பிஸ்கெட்டும் கூட வச்சுக்கலாம். நைட்டு ரொம்ப மழை வரும்னு நினைக்கிறேன். மேகம் ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு. நைட்டில் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சா பண்ண முடியாது இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் video பார்க்கலாம்.